Vithaigal iyakkam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசன் பேசிட்டு இருக்கேன். நேற்று தான் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் சொன்னோம். அறிவு திருவிழா அதெல்லாம் கண்டக்ட் பண்ணாங்க, எதுக்காக அவங்க கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு சில விஷயங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம காணொலியில பேச போறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயங்களை பேச போறோம். அதை பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக விதைகள் இயக்கம் அட்மின் ஏழுமலை அவர்கள் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மதி.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கிறேன்.
நேத்து தான் அவ்வளவு விஷயம் பேசணும். அறிவு திருவிழா அப்படின்றது எதுக்காக அறிவே இல்லாதவங்க நடத்துனாங்க அப்படிலாம் பேசிட்டு இருந்தோம்.
ஆமா,
இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த இதுல அதாவது அதிமுகவுல வந்து இந்த மாதிரி திருவிழா எல்லாம் நடத்த முடியும், ஆனா எந்த டாபிக்ல நடத்த முடியும் அப்படின்னா அடிமை திருவிழா அப்படின்ற டாபிக்ல தான் நடத்த முடியும் அப்படின்னு பேசியிருக்காரு அவரு.
அதான் உதயநிதி வந்து அவர் வந்து உண்மையாகவே உழைச்சி கட்சியினுடைய கொடி கட்டி கம்பம் கட்டி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து வந்திருந்தாருனாக்க இது போன்ற தத்திவுகள் வாயிலிருந்து இது போன்ற வார்த்தைகளை நாம் எதிர்பார்த்திருக்க முடியாது. ஆனால் இவர் வந்து நேரடியாக இவருக்கு என்ன ஒரு தகுதி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஒன்லி கருணாநிதியினுடைய பேரன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த மகன். இதை தவிர வேற தகுதி வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு துளி கூட கிடையாது. அவர் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் வரும். இருக்கிறதுலே தமிழ்நாட்டுல இது வரைக்கும் மிகப்பெரிய கூட்டம் எங்க நடந்திருக்குனாக்க மதுரையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினாரு. கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டாங்க. அந்த அதிமுக தொண்டர்கள் மதம் சாதி எல்லாத்துக்கும் கடந்தவர்கள். ஏன் நான் சொல்றேன்னாக்க அதிமுக தலைமை பொறுப்புக்கு வந்தவங்க லிஸ்ட் எல்லாம் பாருங்க, வந்தவங்க எல்லாம் யாரு பார்த்தாங்க, அந்த தலைமை பொறுப்புக்கு வந்தவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னாக்க வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க. இது வரைக்கும் 4 பொதுச் செயலாளர் வந்திருக்காங்க. 4 பொதுச் செயலாளரும் வெவ்வேறு சமூகம், ஒரே சமூகம் கிடையாது. சரி, அப்படியே இந்த பக்கம் திமுக பக்கம் முகத்தை இப்படி திருப்பணும்னு வச்சுங்களேன், இவங்க எந்தெந்த சமூகம் வந்திருக்கு, அறிஞர் அண்ணாவை தவிர்த்து விட்டு கருணாநிதிக்கு பிறகு யார் யாரெல்லாம் திமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு வந்திருக்காரு, அவங்க எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் எந்த மொழியை சார்ந்தவர்கள், அவர்கள் எந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பாத்தீங்கன்னாக்க அத்தனையும் ஒரே குடும்பம், ஒரே மொழி, ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். ஒன்லி ஒன் கருணாநிதியினுடைய வாரிசுகள் மட்டும்தான். அப்போ குடும்ப அரசியல் செய்து கொண்டு வருவது யார்? அவர்களுக்கு தொடர்ச்சியாக கழுவி விடுவதற்கு ஒரு கூட்டம் தொடர்ச்சியாக இங்க தமிழ்நாட்டுல உருவாக்கிட்டு இருக்குல்ல. அப்ப அவர்கள் தான் கொத்தடிமை, அவர்கள் தான் அடிமைகள், இவர்கள் நடத்தக்கூடியதுதான் அடிமைகளுடைய திருவிழா.
சொல்ல மறந்துட்டேன், நேத்து ஆக்சுவலா ஒரு அமைச்சர் ஒருத்தர் ஒரு காணொலி ஒண்ணு பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, எப்படி வந்து கருணாநிதி, mk Stalin, இப்போ உதயநிதி வராரோ இதே மாதிரி இன்பநிதி ஐயா, தலைவர் ஐயா அவர்களையும் எட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு பேசுறாரு. அவருக்கு ஒரு 45-50 வயசு இருக்குமா, இன்பநிதி வந்து தலைவர் ஐயாவும் அவருக்கு.
அதான் இவனுங்க குடும்பத்துக்கு கழுவி விடுவதற்காக உருவாக்கப்பட்ட கொத்தடிமைகள் இதில் தெரியல. அப்போ ஒரு அடிமை இன்னொரு கட்சியினரை பார்த்து அடிமைகள் சொல்றாங்கன்னா இது எவ்வளவு பெரிய தற்குறித்தனம் தமிழ்நாட்டுக்கே தெரியும். எவன் காலம் காலமா ஒரு குடும்பத்திற்கு கழுவி விட்டுட்டு வரக்கூடிய கூட்டம் எதுன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூட வெக்கமும் கூச்சமும் இல்லாம மாற்றுக் கட்சியை பார்த்து ஒரு ஜனநாயக பூர்வமாக ஒரு மக்கள் இயக்கத்தை பார்த்து இவனுங்க அடிமை கட்சி, இவங்களால அடிமை திருவிழா தான் நடத்த முடியும்னு சொல்றாங்கனாக்க இவர்களை விட புத்தி பேதலித்தவர்கள் வந்து யாருமே இருக்க முடியாது. மதி, உதயநிதியினுடைய அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அவங்க எல்லாம் என்றைக்குமே சாமானிய மக்கள் பக்கம் வந்ததே கிடையாது. அவர்கள்லாம் அந்த மேட்டுக்குடி அரசியலே கடந்துட்டு வந்தவங்க. அதனால அவர்கள் புத்தி எல்லாம் இப்படிதான் போகும். இவனுங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்க இங்க இருந்து வெள்ளை கொடையை தூக்கிட்டு போய் நிப்பானுங்க. உலகத்துல எங்கேயாவது வெள்ளை கொடையை புடிச்சிட்டு போய் நின்னுதா எங்கேயா பாத்துருக்கீங்களா? எதற்காக இவனுக்கு வெள்ளை கொடையை தூக்கிட்டு போய் புடிச்சிட்டு நின்னாங்க பிரதமர் மோடிக்கு? ஏன்னா இவரு திடீர்னு கருப்பு கொடை புடிச்சிட்டு போயிட்டாருன்னு வச்சுங்களேன், அந்த ஊப்பிகள் இருக்குல்ல, கதறக்கூடிய அந்த கொத்தடிமைகள், அவனுங்க என்ன சொல்லுவானுங்கனாக்கா, பாத்தியா எங்க தலைவருக்கு எவ்வளவு தில்ல, கருப்பு கொடையை வச்சு எதிர்ப்பு காமிச்சாருன்னு இவனுக்கு கிளப்பி விட ஆரம்பிச்சிருவாங்க. அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடும். அப்போ இந்த தற்கூரி கொத்தடிமைகளை பத்தி தெரியும் மு க ஸ்டாலினுக்கு. இவனுக்கு இப்படிதான் ஏதாவது பேசுவானுங்க, இப்படி ஏதாவது கிளப்பி விட்டு நம்மளுடைய எஜமானர் மோடி இருக்கிறார்ல அவர்கிட்ட வந்து நம்மளை காட்டி கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு இவர் வெள்ளை கொடையை தூக்கிட்டு போனது. அப்போ உலகத்திலேயே வெள்ளை கொடையை கண்டுபிடிச்ச ஒரே கோஷ்டி இந்த கரகாட்ட கோஷ்டி மட்டும்தான். அப்ப இவங்க பார்த்து மத்தவங்களை அடிமைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதே ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் நடந்த அந்த GST கூட்டத்துல கலந்துக்கவே கிடையாது.
ஆமா.
கடந்த ஒரு 3 ஆண்டுகளா கலந்துக்கல. அப்ப இந்த வருஷம் மட்டும் ஏன் கலந்துக்கிட்டாரு?
ஆனா கடைசி
என்ன சொல்றாருனாக்க, நிதி கொடுக்கல, எங்களுடைய உரிமைகளுக்காக நாங்க போறோம். ஏன் இதுக்கு முன்னாடி நடந்த 3 கூட்டத்துல ஏன் கலந்துக்கல? அப்பெல்லாம் உரிமை வந்து மறிக்கப்படலையா? அப்போ உன்னுடைய உரிமை வந்து மறுக்கப்படலையா, பறிக்கப்படலையா?
இதே ஸ்டாலின் தானே சொன்னாரு, நாங்க வந்து கேட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி போட சொல்லியிருந்தாரு.
ஆமா, கேட்டு வாங்க அவசியம் கிடையாது, எங்களுடைய உரிமைன்னு சொன்னார்ல. அப்புறம் எதுக்கு ஏன் இங்க இருந்து அங்க போய் டெல்லியில போயிட்டு பிரதமர் மோடியை தனியா போய் 5 நிமிஷம் பார்த்தேன்? அப்போ உன் குடும்பத்துல கை வைக்கிறாங்க டாஸ்மாக் முறைகேடுல அப்படின்னு உடனே இங்க இருந்து கும்பிட்டுக்கிட்டே தவழ்ந்துகிட்டே போனல்ல. அப்ப நீ வந்து அதிமுகவை பார்த்து அடிமைன்னு சொல்றதுக்கு திமுகவுல இருக்கிற ஒருத்தனுக்காவது தகுதி இருக்கா? அப்ப எப்படியா நீங்க வந்து அதிமுக பார்த்து அடிமைகள் சொல்றீங்க? அது ஜனநாயக பூர்வமாக இயக்கிற இருக்கிறது. அந்த கட்சிக்கு ஒரு தலைமை பொறுப்புக்கு ஒருத்தவங்க வரணும்னாக்க ஃபைட் பண்ணி, இப்ப நடக்குதுல ஃபைட், நீங்களே பாக்குறீங்கல்ல மதி, எவ்வளவு ஃபைட்டு.
ஆமா.
இந்த பக்கம் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இத்தனை பேரையும் சமாளிச்சுட்டு இவ்வளவு சண்டையும் பண்ணிட்டு மத்தியில இருக்க பாஜகவையும் எதிர்த்துக்கிட்டு இங்க இருக்க திமுகவையும் எதிர்த்துட்டு ஃபைட் பண்ணி ஒருத்தர் வராருனாக்க அதுதான் ஒரு ஜனநாயக பூர்வமான இயக்கம். அப்ப அதை பார்த்து நீங்க அடிமைன்னு சொல்றீங்கன்னாக்க தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும் யார் இங்க அடிமை, யார் இங்க அடிமை சாசனம் எழுதிக்கிட்டு கொத்தடிமைகளை வளர்த்தெடுக்கிறாங்க, எவனுடைய வாரிசுகளை பெத்து போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. இப்போ இன்ப நிதிக்கு அடுத்து புள்ள பிறந்தாக்க அவன் அடுத்த திமுகவின் தலைவர், அவனுக்கு புள்ள பிறந்தா அடுத்த திமுக தலைவர். அப்ப காலங்காலமா உன் குடும்பத்துக்கு மட்டுமே கழுவி விட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய திமுகவுடைய கொத்தடிமைகள் தான் அங்க இருக்கிறாங்களே தவிர அதிமுகவுல கொத்தடிமைகள் இல்லை என்பதை அவர் புரிஞ்சுக்கணும்.
இன்னொரு பக்கம் வேற என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து சட்டசபைக்கு போவேன், சட்டசபைக்கு போகும்போது நான் வந்துட்டு அஇஅதிமுக எடப்பாடி அவர்களை பார்ப்பேன், எனக்கு பார்க்கும்பொழுது ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒண்ணு காலு, இன்னொன்னு காரு, இது ரெண்டு தான் ஞாபகம் வருமா?
அதாவது மதி, எங்களுக்கு உதயநிதியை பார்க்கும்போது என்ன தெரியுமா ஞாபகம் வரும்? பால்டாயில் ஞாபகம் வரும். கூத்தியாளுக்கு 100 கோடி ரூபாயில கார் ரேஸ் நடத்தினார்ல, அது எங்களுக்கு ஞாபகம் வரும். துபாயில ஒரு 40 கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டி யாருக்கு கொடுத்தாரு, அதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வரும். இங்க இருந்து குட்டிகளோடும் புட்டிகளோடும் போயிட்டு உல்லாசமாக ஒரு குஜாலாக இருப்பதற்கு ஒரு இடத்துக்கு போவார்ல, அதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வரும். இதை நாங்க சொல்லல, கிருத்திகா உதயநிதியே சொல்லிட்டு அவங்களே சிரிச்சிருக்காங்க. என்னை பார்த்துட்டு நான் ஒரு இடத்துக்கு போறேன், அங்க பார்த்துட்டு அவங்க என்கிட்ட சொல்றாங்க உதயநிதி இப்பதான் பொண்ணுங்களோட வந்து ஜாலியா இருக்க போற சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம கிருத்திகா உதயநிதி சிரிச்சுக்கிட்டே பேட்டி கொடுத்த வீடியோ இருக்கு. அவங்க சொன்னதான் நாம சொல்றோம். அது மட்டும் இல்லாம உதயநிதியை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தெரியுமா வரும், இன்ஸ்டாகிராம்ல யாராவது அவுத்து போட்டுக்கிட்டு ஏதாவது போட்டோ போட்டாங்கன்னா வீடியோ போட்டாங்கன்னாக்க அதை நாக்க தொங்க போட்டுக்கிட்டு பார்த்துட்டு அதை ரீபோஸ்ட் பண்றாருல்ல, அதுதான் எங்களுக்கு ஞாபகம் வரும். அப்போ இப்படி எங்களுக்கும் பேச தெரியும் உதயநிதி அண்ணா, எங்களுக்கு பேச தெரியும். உங்களுக்கு தான் வாய் இருக்குன்னு வண்ட வண்டையா நீங்க மாட்டு கதையை விட்டுட்டு போக கூடாது. அப்போ உங்க கதையை நாங்க எடுத்து பேசினாக்க நாரினும் நாரி. அப்போ உதயநிதியை வந்து ஒரு பொறுப்புல எதிர்கட்சி தலைவரை பார்த்து கால் தான் ஞாபகம் வருது, கார் தான் ஞாபகம் வருதுனாக்க உங்க அப்பனை பார்த்தா கூட தான் எங்களுக்கு வெள்ளை கொடையை தூக்கிட்டு போறது ஞாபகம் வருது. ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு இங்க இருந்து உருண்டுகிட்டே கும்பிட்டுக்கிட்டே போனாரே அதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வருது. பிராமணர்களை வீட்டுக்குள்ள வர வச்சு அவர்களுக்கு பால் அபிஷேகம் பாத அபிஷேகம் பண்ணி கால்களில் விழுந்து நக்கினீங்களே அதுதான் எங்களுக்கு ஞாபகம் வருது. அப்ப இதெல்லாம் எடுத்தோம்னாக்க கருணாநிதி குடும்பத்தினுடைய வரலாறுலாம் நாங்க எடுத்தோம்னாக்க கனிமொழி என் பொண்ணு கிடையாது, ஆனா என் மனைவியினுடைய பெண்ணு அப்படின்னு கருணாநிதி பேசினாரு. இந்த அசிங்க பிடிச்ச காதல் கதையெல்லாம் நாங்கள் எடுத்தனாக்க மவுண்ட் ரோட்ல ஒரு நடிகையை யாரோ ஒருவர் துரத்திக்கிட்டு ஓடினாரு, இந்த கன்றாவி கதைகள் எல்லாம் நாங்க எடுத்தாக்க முகத்தை எங்க போய் வச்சுப்பீங்க உதயநிதி சார்? இதெல்லாம் நாம கேட்டா உதயநிதி கோச்சிக்குவாரு.
ஓகே, கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் எல்லாத்தையும் கேட்டாச்சு. சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் TVK தொண்டர்கள்லாம் வந்து இந்த பொதுக்குழு கூட்டத்தோடைய அறிவிப்புக்கு அப்புறம் ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்க, நிர்வாகிகள்லாம் ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எதுக்கான அப்செட் அது?
மதி, இது வந்து 100% உண்மை மதி.
ம்
ஏன்னாக்க TVK தொண்டர்கள் வந்து கீழே வந்து நாங்க தான் முதலமைச்சர், விஜய் தான் எங்களுடைய முதல்வர் வேட்பாளர்னு வெளிப்படையா சொல்லுவாங்க தான்.
ம்
அப்படி சொன்னாதான் அவங்க டிவிகேவினுடைய தொண்டர்கள், அப்படிதான் சொல்லணும் ஒரு தொண்டர்கள், சரியா?
ம் ம்
ஆனால் அவர்களுக்கு உள்ளூர ஒரு விஷயம் மனதுல இருக்கு. என்னங்க இவரு எல்லா கூட்டணி கதையுமே அடைச்சிட்டாரு, கூட்டணி இல்லாம நம்ம எப்படிங்க ஜெயிக்க முடியும்?
ம்
தனிச்சு நின்று எத்தனையோ ஜாம்பவான் எத்தனையோ பேர் அடிச்சு போராடுறாங்க. எம்ஜிஆரே முதல்ல வந்தோடனே ஒரு முதலமைச்சர் ஆகல, அவருக்கு தோல்விகளும் பரிசு கிடைச்சிருக்கு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது எல்லா கதவையும் அடைச்சிட்டாருங்களே, பொதுக்குழுல நான் தான் முதலமைச்சர் இப்பயே சொல்லிட்டாருங்களே. எலெக்ஷனுக்கு ஒரு 3 மாசத்துக்கு அறிவிச்ச பிறகு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி சொல்லலாம், அல்லது அறிவிச்ச பிறகாவது சொல்லலாம். ஆனா முன்னாடியே இந்த மாதிரி கூட்டணி கதவுகள் எல்லாம் அடைச்சிட்டாரு. இது எப்படி பாரதூர விளைவுகளை கொண்டு வந்து சேர்க்கும்? நம்மளால ஜெயிக்க முடியுமா? ஒருவேளை ஜெயிக்கலன்னா திமுக நம்மளை என்னென்ன பாடுபடுத்தும், இப்பவே என்னென்ன பாடுகள் படுத்திட்டு இருக்காங்க, ஒருவேளை ஜெயிச்சா என்னென்ன பாடுகள் படுத்துவாங்கன்ற ஒரு கவலை அந்த தொண்டர்கள் மத்தியில இருக்கிறது என்பது உண்மை. அது மட்டும் இல்லாம விஜயை நம்பி யார் கூட்டணிக்கு போவான்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
ம்
அப்போ ஒருவேளை விஜய் அவர்கள் தனித்து விடப்பட்டால் அது இன்னொரு மக்கள் நல கூட்டணியாக தான் 2016 கூட்டணி அமைஞ்சதுல அதே மாதிரி ஒரு மக்கள் நல கூட்டணியாக தான் அமையும். அன்றைக்கு விஜயகாந்த் தலைமையில அமைஞ்சது, இன்னைக்கு விஜய் தலைமையில அமைய போகுது. அப்போ இவர் தலைமையில தனியாக ஒரு கூட்டணி அமையும் போது அது யாருடைய வெற்றிக்கு வழிவகுக்கும்? திமுகவினுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும்.
திமுகக்கு.
அப்போ இதை வந்து ஒரு தவெக தொண்டன் கவலையாக பார்ப்பான். அது மட்டும் இல்லாம இன்னொரு தகவல் என்னன்னாக்க, எப்படியா இருந்தாலும் அதிமுக கிட்ட போயிடுவாரு. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து இப்ப வரைக்குமே சரி யாரை கடுமையாக விமர்சிச்சு அரசியல் செய்யறாருனாக்க திமுகவை எதிர்த்து தான் கடுமையான அரசியலை தமிழ்நாட்டுல அவர் செஞ்சுட்டு இருக்காரு.
ம் ம்
அப்போ இயல்பாகவே தவெகவுடைய நிர்வாகிகள் அப்ப என்ன நினைச்சாங்கனாக்க, எப்படியா இருந்தாலும் தலைவர் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிருவாரு, ஏன்னா ஒரு 40-60 சீட்டு வந்தா கூட நமக்கு சீட்டு கிடைக்காதா இடம் கிடைக்காதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பசை இருப்பவங்க, அதாவது பணம் இருப்பவர்கள் என்ன நினைச்சாங்கனாக்க எப்படியாவது சீட்டு வாங்கிடணும், எப்படியா இருந்தாலும் கூட்டணி வச்சிருவாங்க, ஒரு 40 சீட்டு TVK கிடைச்சா கூட நாம எம்எல்ஏ மாறிடலாமே, ஒருவேளை ஒரு தொங்கு சட்டசபை அமைஞ்சாக்க அதுல ஒரு 40 எம்எல்ஏவும் போய் அங்க போய் நின்னாங்கனாக்க நமக்கு ஒரு 4-5 அமைச்சரவை கிடைக்கும் அப்படின்ற ஒரு நப்பாசையில இருந்தவர்கள்லாம், நான் தாவேக்காவினுடைய ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட நான் பேசின முறை சொல்றேன், அவரே அந்த ஆசையில தான் இருந்தாரு. எப்படி இருந்தாலும் கூட்டணி போயிடுவாங்கன்னு நினைச்சோம் பிரதர். நாங்க ஒருவேளை கூட்டணி போயிட்டாங்க நாமளும் சீட்டுக்கு ட்ரை பண்ணலாம் நினைச்சோம். ஆனா இவரு சுத்தமா இந்த பொதுக்குழுல வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் வெற்றி பெறணும், வெற்றி பெற்றாதான் ஒருத்தவன் நம்பி செலவு பண்ணுவான்.
ம்.
அப்போ அவன் ஜெயிச்சிருவேன், எம்எல்ஏ ஆகிடுவான்ற ஒரு நம்பிக்கை இருந்தாக்க அவன் கோடி கோடியா கடன் வாங்கி கூட செலவு பண்ணுவான். ஆனா அதற்கப்புறம் அந்த மாவட்ட செயலாளருக்கு என்ன ஆச்சுனாக்க, இவர்தான் எல்லா கூட்டணி கதவும் அடைச்சிட்டாரு, நாம எதுக்கு செலவு பண்ற மனநிலைக்கு நான் வந்துட்டேன் தம்பி, வெற்றி உறுதிதான் செலவு பண்ணலாம், இல்லைன்னா பேருக்கு ஒப்புக்கு சப்பானே நாமளும் நிக்க வேண்டியதான் மனநிலைக்கு வந்துட்டேன் தம்பின்னு அவர் சொல்றாரு. அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் பெரும்பாலானவர்கள் நாம சீட்டு எப்படியாவது வாங்கிடலாம், கூட்டணி அமைச்சர் சீட்டு வாங்கிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அத்தனை பேருமே இன்னைக்கு என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, TVKல சீட்டு வாங்குறதுக்கு தயக்கம் காட்டுறாங்க அப்படின்ற ஒரு முடிவு வந்திருக்கு.
ஓகே. ம்.
விஜய் 234 தொகுதியில எங்க நின்னாலும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, ஆனா ஜெயிச்சிருவாருன்னு நான் சொல்ல மாட்டேன், வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது.
ம்.
ஆனா மற்றவர்களுடைய நிலைமை எப்படி ஜெயிப்பாங்க?
ம்.
இப்போ ஒரு தொகுதியில வந்து இப்ப கள்ளக்குறிச்சி எடுத்துறீங்களா, கள்ளக்குறிச்சி வந்து குமரகுருன்னு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு. அவரை கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்ல தெரியாதவனே இருக்க முடியாது. அந்த இடத்துல தாவேக்காவினர் போய் ஒரு வேட்பாளரை போடுறாங்கன்னு வச்சுங்களேன், யாருக்கு அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க? இத்தனை ஆண்டு காலம் எனக்கு கஷ்டம் நஷ்டம், என்னுடைய குடும்பத்துல சூழ்நிலை, அத்தனை பிரச்சனையும் என் கூட வந்து நின்னவன், என் ஊர்ல ஒரு பிரச்சனை கூட வந்து நின்னவனுக்கு ஓட்டு போடுவாங்களா, இல்ல புதுசா ஒருத்தன் வந்து நின்னவனுக்கு ஓட்டு போடுவாங்களா? இந்த மைண்ட் செட் மாறுங்க. நீங்க முதலமைச்சர் வேட்பாளருக்கு வேணா நீங்க வந்து ஈஸியா வந்து யாருனாக்க நான் விஜய்க்கு ஓட்டு போடுறேன்னு கூட சொல்லிடலாம். ஆனா லோக்கல் பிரச்சனை இது லோக்கல் இஷ்யூஸ் இருக்கிறது. அப்போ லோக்கல்ல யார் தன்னோட தோளோடு தோள் நின்னவ யாரோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இந்த ஒரு சிக்கல் இருக்கு. அப்போ இந்த இடம் வாங்கிடுவேன், நான் வந்து சீட்ல போட்டிடலான்றவங்க கூட இன்றைக்கு தாவேக்காவில பின்வாங்குவதாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தொண்டர்களும் கொஞ்சம் சோர்வா இருக்கிறாங்க, அவர்களுடைய மனநிலையும் மாறி இருக்கு. என்னங்க கடைசி நேரத்துல எப்படி சொல்லிட்டாரு, தனிச்சு நின்று எப்படிங்க இருக்க முடியும்?
ம்.
230 தொகுதியில செலவு பண்ண காசு வேணும் இல்லைங்க. காசே இருந்தா கூட, காசே யாராவது நம்ம மார்டின் லாட்ரி மார்டின் வந்து மருமகன் ஆதவர்ஜனா மூலமாக காசு சப்ளை பண்றாரு கூட வச்சுங்களேன், கூட்டம் கூடுவதற்கு, கூட்டத்தை கூட்டிட்டு வர்றதுக்கு, ஓட்டு போடுறதுக்கு அந்த பாக முகவர்கள் வேணும்ல, ஏஜென்ட் வேணும்ல, கிளைக்கழக செயலாளர் வேணும்ல, எதுவுமே கிடையாது, நிர்வாகிகள் கிடையாது.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து சைலண்ட் ஆயிட்டாருன்னு நான் சொன்னல, ஒரு சர்வே எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு, அந்த சர்வேல 2026 தேர்தலை எதிர்கொள்வதற்கான கட்டமைப்பு TVK கிட்ட இல்லைன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2 வாரத்துக்கு முன்னாடி சைலண்ட் ஆயிட்டாரு.
ம்.
தவெக கூட பேசுறதையோ நிறுத்திக்கிட்டாரு, விஜயை பத்தியோ TVK பத்தியோ பேசுறதை நிறுத்திக்கிட்டாரு. இப்ப என்ன விஷயம் நடந்துட்டு இருக்குன்னா மதி, இவர் பொதுக்குழுல அந்த கூட்டணி முடிவை அறிவிச்ச உடனே யாரெல்லாம் சீட்டு வாங்கலாம், நம்ம வாங்கி போட்டியிடலாம்ன்ற மனநிலையில இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இல்ல வேணாம்ப்பா, நாம எதுக்கு வீணா காசை செலவு பண்ணிக்கிட்டு, எப்படியும் ஜெயிக்க போறதுல விஜய் நின்னார்னா ஜெயிப்பாரு, நாம நின்னு தோத்து போறது எதுக்கு செலவு பண்ணுன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க மதி.
ஓகே, இது ஒரு பக்கம் இருக்குல்ல, இன்னொரு பக்கம் ஜனநாயக அந்த படத்துடைய சேட்டலைட் உரிமம் வந்துட்டு சன் டிவிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இல்ல, இதெல்லாம் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க மதி, இந்த tvk தொண்டர்கள்லாம் நம்மள வந்து கடிச்சு வச்சிருவாங்க, நிச்சயமா வந்து கடிப்பானுங்க.
ஏங்க அது பர்சனல் வேற ப்ரொஃபஷனல் வேற அப்படின்னுவாங்க.
இந்த கதையெல்லாம் தூக்கிட்டு வந்தாக்க நம்ம செருப்பால் அடிப்போம். நீ வந்து திமுகவை அவ்வளவு எதிர்க்கிற, திமுக குடும்ப அரசியல் பண்ணுன்னு அவ்வளவு எதிர்க்கிற, கொஞ்சமாவது உனக்கு சூடு சோரணை இருந்தாக்க நீ வேற யார்ட்டையாவது வித்துட்டு போ.
ம் ம்
அப்ப எதுக்கு நீ சன் டிவி கிட்ட விற்கிற? அப்ப உனக்கு பணம் வேணும்னாக்க நீ எங்கனாலும் போய் வாய் வைப்பியா? பணம் வேணும்னா எவன் காலனாலும் போய் விழுவியா? இவ்வளவு ரோச கூந்தலா பேசுற நீ எதுக்காக சன் டிவி காரன் சேட்டலைட் உரிமத்தை விற்கிற? உன் படத்தோட சேட்டலைட் உரிமத்தை கேட்டா தயாரிப்பாளர் பிரச்சனை, அது வந்து டைரக்டரோட உரிமை, அப்படி இப்படிலாம் அந்த மழுப்புற வேலைலாம் இங்க இருக்கக்கூடாது.
ம்
உங்களை உங்க முகத்தை நம்பி உங்களை நம்பி தான் ப்ரொடியூசரே வரான், அவனே பணம் போடுறான். நீங்க வேணாம்னு சொன்னா அவன் நிறுத்தி வச்சிருவாங்க. ஆட்சி முடிச்சது அப்புறம் கூட எங்கேயாவது விட்டுக்குவாங்க. ஆனா எவனை கேட்டு நீங்க சன் டிவி கொடுத்தீங்க? ஆனா வெளியில வந்து திமுக எங்களை வந்து நசுக்குது, பிதுக்குது, ஒடுக்குது அப்படின்னு வந்து கதை விடுறது. அப்போ உனக்கு தொழில் வேணும், உனக்கு பணம் வேணா நீ எங்கனாலும் போய் வாய் வைப்ப. ஆனா உன்னுடைய அரசியலுக்கு நாங்க இங்க எல்லாம் அடிபட்டு சாகணும், 41 பேரு நெரிசல்ல சிக்கி சாகணும். அப்போ திமுக கூட ஒரிஜினல் கள்ள உறவுல இருக்கிறது விஜய் தான். ஏன்னா இன்றைக்கு தனியா ஒரு கூட்டணி அமைச்சானா யார் வெற்றி பெற போறா? திமுக தான் வெற்றி பெற போகுது. அப்ப நீங்க யாருக்கு உதவியா இருக்கிறீங்க, யாருக்கு கூட்டணியா இருக்கீங்க? இப்ப போய் சன் டிவி காரனுக்கு போயிட்டு படத்தை தூக்கி வித்துட்டு வந்திருக்கீங்க. அப்போ உன் ஜனநாயகன் படத்தை அவன் இதுல திமுகவுடைய லாபியும் நாம பார்க்கணும்.
ம்
இப்போ ஜனநாயகன் படத்தை வேற யாராவது வாங்கினாக்க இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி, எலெக்ஷன் முன்னாடி படம் ரிலீஸ் ஆனோடனே எத்தனை தடவை வேணாலும் செய்தி ஊடகங்கள்ல போடலாம், அவங்க சேனல்ல போடலாம்.
ஆமா.
ஆனா இப்ப Sun TV வாங்கினதன் மூலமாக அவன் இன்னும் 6 மாசம் கழிச்சு கூட போடுவான். அப்ப இந்த படத்தை வந்து தமிழ்நாடு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை அவன் செய்ய மாட்டான். நீங்க படத்துல ஓட்டுனா படம் நான் ஒரு மாசம் ஓடுமா தேட்டர்ல, அதுக்கப்புறம் ஓடாது. அப்போ அந்த ஜனநாயகன் படத்தை போடாமலும் அவன் வச்சிருக்கலாம். இதுல திமுக லாபியும் இருக்கு.
ம்
அப்போ இவரு விஜய் வந்து அவருடைய சுய லாபத்துக்காக தொழில திமுக காரன்ட்ட வச்சுட்டு அரசியல்ல மட்டும் வெளியில வந்து, அதாவது உள்ளுக்குள்ள கை குலுக்கிட்டு வெளியில வந்து கத்தி எடுத்துக்கிட்டு சண்டை போடுற கதை இந்த விஜயனுடைய கதை. அப்போ நீங்க தொழில் வேற அரசியல் வேற இந்த மாதிரி பிரிச்சு பேசுனீங்கன்னா அதுக்கு நான் கேட்பதற்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள் இல்ல, தமிழ்நாடு மக்களும் முட்டாள் இல்ல. இந்த பக்கம் வெளியில வந்து திமுக வண்ட வண்டியா திட்டுறது, அந்த பக்கம் கை குலுக்கி 100 கோடி ரூபா 50 கோடி ரூபா பிசினஸ் பண்ணீங்கன்னாக்கா அப்ப நாங்களாம் பைத்தியக்கார பயலுங்களா? இதுதான் மதி இவனுடைய ரெட்டை நிலைப்பாடு. இவனுடைய முகங்கள் எல்லாம் கூடிய விரைவில் அம்பலப்பட்டு போகும் மதி.
பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தது என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு நன்றி.
நன்றி மதி.